வணக்கம், நான் உங்கள் Senthilvasan wellness coach. தூக்கம் எவ்வளவு அவசியம் தெரியுங்களா? ஒரு மனிதன் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா நம்ம சாப்பிட்ற உணவு சரிவிகித உணவா இருக்கணும், வாட்டர் இன்டேக் நல்லா இருக்கணும். எல்லா விஷயத்து கூட மிக அவசியமானது நல்ல உறக்கம். ஏன் உறங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாமே ஓய்வெடுக்கிறதுக்கு டைம் கொடுக்கணும். முற்காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் எல்லாமே ஈவினிங் ஆறு மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு படுத்துருவாங்க. நைட்டு நல்லா தூக்கம், எட்டு மணி நேரம் தூக்கம் எடுப்பாங்க. அதனால நிறைய பிரச்சனை இல்லாம வாழ்ந்தாங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், லேட் நைட் வரைக்கும் சாப்பிட்றோம். அந்த சாப்பிட்டுட்டு ரொம்ப டைம் எடுக்கிறதுல தூங்குறதுக்கு செல்போனு, டிவி, பல்வேறு விதமான பொழுதுபோக்குல நம்ம டைம் வேஸ்ட் பண்றோம். இதனால நம்ம ஆரோக்கியம் கெட்டு போகுது. உறக்கம் இல்லை அப்படின்னு சொன்னா நமக்கு அடுத்த நாள் ஆக்டிவா செயல்பட முடியாது. நம்மளோட உள் உறுப்புகள் எல்லாமே ஓய்வெடுக்கிறதுக்கான டைம் கொடுக்காததுனால நம்ம ஆரோக்கியம் கெடாம இருக்கணும்னா நீங்க கண்டிப்பா ஏழு டு எட்டு மணி நேரம் உறக்கம் கண்டிப்பா அவசியம். நைட்டு ஒன்பது மணிக்கு மினிமம் பெட்டுக்கு போயிடணும். மார்னிங் அஞ்சு மணிக்காவது எழுந்துக்கணும். அப்போ இந்த இந்த இடைப்பட்ட நேரத்துல நம்ம உறக்கத்தை எப்பவுமே மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ நீங்க பாருங்க, உங்களை செக் பண்ணுங்க, நல்ல தூக்கம் இருக்கான்னு பாருங்க. இல்லைன்னா அந்த தூக்கத்தை சரியா எடுத்துக்கோங்க. உங்க ஆரோக்கியத்தை சூப்பரா வச்சுக்கோங்க.